Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது இட்லி தோசைக்கு எப்போவுமே சாம்பார் சட்னி வச்சு சாப்பிட்றத விட நல்ல சுட சுட vadacurry வச்சு சாப்பிடும் போது சூப்பரான ஒரு விருந்து தான். vadacurry செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த கடலைப்பருப்பை ஒரு மணி நேரத்துக்கு முன்னுக்கூட்டியே தண்ணியில் ஊற வச்சுட்டேன். இப்போ அதை நல்லா ஒரு 2 வாட்டி கழுவிட்டு வடிகட்டிட்டு தண்ணியெல்லாம் kadalaparuppu மட்டும் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அது கூட கருவேப்பிலை 3 வத்தல் ஆட் பண்ணி தண்ணி எதுவும் ஊற்றாமல் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரனே அரைச்சி எடுத்துக்கலாம், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதை இப்போ நான் ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறேன். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம், இல்லைன்னா எண்ணெயில் போட்டும் பொரித்து எடுத்தும் வச்சுக்கலாம். இப்போ சம்மர் டைமில் எண்ணெயில் பொரிக்கிறதை விட இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு கடலைக்கறி செஞ்சால் ரொம்பவே நல்லது. இது ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். இது அப்படியே மூடி போட்டு வேக வச்சுட்டு ஒரு சைடு இதுக்கு வெங்காயம் தக்காளியும் தான் மெயினு, வேறு எந்த காய்கறியும் தேவையில்லை. 2 பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரியே 2 தக்காளியும் எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். 2 பச்சை மிளகாய் எடுத்து அதையே நடுவில் மட்டும் கீறி எடுத்துக்கிறேன். இப்போ வடகறிக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கிட்லேயும் நம்ம ஆவியில் வேக வச்சுருந்த கடலைப்பருப்பும் நல்லாவே வெந்திருக்கும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதும் இது கூட பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, அரை ஸ்பூன் சோம்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கணும். நல்லா மணம் வந்த பிறகு இது கூட கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தை ஆட் பண்ணி வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணும். தேவையான அளவுக்கு உப்பை ஆட் பண்ணிட்டோன்னா வெங்காயமும் சீக்கிரத்திலே நல்லா வதங்கி வந்துடும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வதங்கின பிறகு 2 பச்சை மிளகாவையும் கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் ஆட் பண்ணிக்கிறோம். தக்காளியை மிக்சியில் அரைச்சி ஊற்றலாம். தக்காளி எந்த அளவுக்கு வதங்கி வருதோ அந்த அளவுக்கு வடகறியும் செம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கையளவுக்கு புதினா, ஒரு கையளவுக்கு மல்லி இலை ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தக்காளி வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லியும் 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூளும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நிறையாவே ஊற்றிக்கலாம். ஊற்றுனாதான் கடலைப்பருப்பை போட்டு நம்ம கிளற விடும் போது நல்லா திக்காக வந்துடும்.
நல்லா தண்ணி விட்டு கொஞ்சம் கொதித்து வர்ற வரட்டும். பார்க்கும் போதே செம்ம சூப்பராக இருக்கும். அந்த மசாலா எல்லாமே இதில் கலந்து நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம அவிச்சு வச்சுருந்த அந்த கடலைப்பருப்பு எல்லாத்தையும் நல்லா உதுத்து விட்டுக்கணும். கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி தெரியும். கையை வச்சு மொத்தமாக இருக்கிறெல்லாம் உதுத்த பிறகு இந்த கொதிச்சிட்ருக்கிற தண்ணியோட ஆட் பண்ணி விட்டு அப்படியே கொஞ்சம் சிம்மில் வச்சு இதை கிளறி விட்டுட்டே இருக்கணும். நல்லா கட்டியாகி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு லைட்டாக ஃப்ரெஷ்ஷாக மல்லியில் தூவிட்டு இறக்கிற வேண்டியதான். சூப்பரான ஒரு vadacurry ரெடி ஆயிரும். நல்லா சுட சுட இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடும் போது செமையாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக நம்மளே செஞ்சு முடிச்சிடலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.